லெஃப்டில் இப்போ நம்ம ரேடார் ரேடாரை பார்க்க போகிறோம். கன்யாகுமரி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற ரேடார்
Two F floor.
தெரியுதா? லெஃப்ட் யாரையும் தெரியுதா?
Door opening.
இங்கிருந்து பார்த்தா தாங்க தெரியுது முக்கடல் இப்படி வருது, இப்படி வருது. இதை காமிக்கிறோம். திசை மாறி கிடந்த தெரியுது. கிழக்கு மேற்கு, கிழக்கு இந்த பக்கமாக இருக்குது. சூரியன் மறைகிறா இந்த பக்கம் தெரியுதா? தெரிய மாட்டேங்குது. கிளைமேட் நல்லா இருக்கனால தெரியல. நல்லா இருக்கு. ஆ, காற்று எப்படி அடிக்குது? சில் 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 சில். தோடி ராகம் பாட எப்படி இருக்கு? மேல பார்க்குற தனி ஒரு சுகமா தாங்க இருக்கு. ஐயோ தோடி ராகம் பாட. இந்த ரேடார் மேலே இருக்கு பாருங்க, தெரியுதா? மேலே ஒன்று சுற்றி பார்த்தீங்களா? தான் ரேடார். இது கொஞ்சம் ஏரியா கவர் பண்ணோம். இந்த பக்கம் பாருங்க, மலை மலை பிரதேசம். மேகமும் மலையும் முட்டி நிற்குது. பாடா, வந்ததுக்கு நல்ல ஒரு பிளேஸை பார்த்துட்டோம். சூப்பராக இருக்கு. இந்த மேலே ஏறினா தான் ஹைலைட். தான் லெஃப்ட்டு, கண்ணாடி லெஃப்ட்டு. இனி ஃப்ரண்ட் கேமரா ஃபுல்லாக கிளியராக காமிக்கிறேன் முக்கடல்.
பா, என்ன ஒரு அனுபவம் இன்னைக்கு எனக்கு, சரியான ஒரு அனுபவம். அழகான வியூவும், அப்படியே குளிர்ந்த காற்று, மலைச்சாரல், கடலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? கடல் அந்த மேகம் இறங்கி கிடக்குதா, மலைத்தூறல், இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அதான் இவ்வளோ ஒரு நூறு மீட்டர் நூறு அடிக்கு மேலே நின்று பார்க்கும்போது எல்லாமே பக்காவாக இருக்குங்க. சரியான ஒரு வியூ, சான்ஸே இல்லை, நல்லா அனுபவிக்கலாம். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. ஆ, காற்று எப்படி அடிக்குது. இதுவரை உன்னை நான் இணைந்தது என்னை நீ காணாமல் கூடாமல் எங்கேயோ வாழ்ந்தோம். ஆ, இந்த சுச்சுவேஷன் சாங். பறவைகள் பேசும் மொழிகளை காற்று அறியுமா இல்லையா? கண்களால் பேசும் மொழிகளை காதல் அறியணும் இல்லையா? மலைகளை கட்டி இழுப்பது எனக்கு சுலபந்தான் இல்லையா? மனதிலே உள்ள காதலை இறைப்பது இல்லையா? போ, போ, போ என்று சொல்லி வா, வா, வா என்ற வாசனை அதுதானே காதல் தமிழ் தேனே. உன்னை நான் இணைந்தது என்னை காணாமல் கூட. இப்படி கடல் வியூ சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. கடல் இங்கேருந்து பார்க்க வியூ நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கு. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. மழை தூறல் சில்லுன்னு அழகாக இருக்கு. ஒரு மயில் ஓடுது பாருங்க, தெரியுதா? Car parking area. Season time எல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்களோ. இப்போவே இது ஃபுல்லாக நிற்கிது. திருவள்ளுவர் சிலை இங்கேருந்து பார்த்தாலும் தெரியுது. அந்த பக்கமாக தெரியுது. என்ன பில்டிங்னு தெரியலையே. புத்தர் கோயிலும் இதே மாதிரி தான் இருந்தது. பூங்காற்றே.
கன்யாகுமரியில் விவேகானந்தர் பாலம், கண்ணாடி பாலம், திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலை தெரியுதா? சின்னதாக தெரியுது பாருங்க. வீடியோ முழுவதும் பாருங்க. இன்னைக்கு போட்டில் மீன் பிடிச்சிட்டு வந்தது, கடல் அலை, சிலை, போட்டு, இது எல்லாமே பார்க்க போகிறீங்க. வீடியோ முழு முழுமையாக பாருங்கள். அதை எப்படி அடிச்சது பாருங்கள், லாங்கில் பாருங்கள். கடல் ஓரமாக உட்காந்து அலையை ரசிக்கிறது தனி ஒரு சுகம்தான்.
இது இந்த ஆமணக்கு விதையா? விளக்கெண்ணெய் உள்ள விதையான்னு தெரியல. ஆமாம், இது விளக்கெண்ணெய் விதை. அரளி விதை இதே போல் தான் இருக்கும். ஆமாம், இது வந்து ஆமணக்கு விளக்கெண்ணெய்.
அங்கே சென்டரை அடிக்குது பார்த்தீங்களா அலை, அது வந்து அந்த இடத்துல பாறை இருக்குது. பாறை இருக்கனால தான் அந்த இடத்துல அலை அடிக்கும்.
அடேங்கப்பா, இதான் விளக்கெண்ணெய் விதை.
அலையெல்லாம் போய் மாட்டியாச்சுன்னா நம்மளை உள்ளே இழுக்கும்.
தெரியுது.
உள்ளே இழுத்து அந்த பாறையில் கொண்டு அடிக்கும். அந்த இடத்துல வந்து சுழி இருக்கும். சுழின்னு சொன்னால் எப்படி, அதாவது சுழட்டும். அப்படியே அமைதியாயிடுச்சு, ஒரு மட்டம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி மட்டமாக கிடக்கல, ஏரி மாதிரி கிடக்கல. இப்படி கிடைக்க நேரம் அங்கே சரசரன்னு நீச்சல் அடித்து அங்கே போவோம். பா, திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் வந்தாச்சு. இந்த பக்கம் மணிமண்டபம் திருவள்ளுவர் சிலை இருக்கா, இந்த பக்கம் ஊரை பாருங்க. இந்த பக்கம் தான் மீன் பிடிக்கிற இந்த ஊர் மக்களுக்கு இதான் மீன்பிடி துறைமுகம். இங்கே வரைக்கும் இருக்கு.
கண்ணாடி பாலம் சின்னதாக தான் இருக்குங்களா? இங்கேருந்து போட்டில் போகுது. பார்ப்போம், பக்கத்தில் போக முடியுதா பார்ப்போம்.
வந்து கடற்கரை இருந்தோம்.
சால மீன்
மூணு பேரும் தள்ளிட்டு விட்டு போலாமான்னு பார்த்தோம்.
இந்த போட்டில் சால மீன் மத்தி.
மூணு பேரும் தள்ளிட்டு விட்டு போனா சேலை போகணும்னு சொல்லிட்டு நீங்களே எல்லாம் போயிட்டு நடந்துட்டு அந்த போட்டு போச்சு. ராத்திரி ராத்திரி அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டே போக முடியாது.
வாக்கு
அங்கேயும் ஒண்ணும் போகல.
அவன் புயல் போட்டிருக்கானா இப்ப சீலா போத்தான்.
வல்ல பஞ்சாயத்து எங்க போகும்? சாலாலே சொல்றது போகும்.
நாய்கள் போட்டு கீழே குட்டி போட்டு ஏரியாவில் கிடப்பாருங்க.
என்ன அண்ணனை நல்லா எடுத்துக்கிட்டு அண்ணன் பேஸ்புக்ல ஒரு முக்கியமான ஆளு.
இது வெள்ளை நெத்தலில.
எல்லாம் கலந்து வெள்ளையும் கருப்பு.
இப்போ நெத்தலி மீன் சீசனா நிறைய கிடைக்குது, விலை போகலையா? நிறைய கிடைச்சாலே விலை போகாது. ஏகப்பட்ட போட்டு. வள்ளுவர் சிலை பக்கத்தில் இவ்வளோ பெரிய ஊர் இருக்குது.
இல்லைங்க வராது. அல்ல இல்லை போயிட்டு அந்த மாதிரி பாக்கெட் எடுத்து அவங்க பாக்கெட்.
நான் இதோட வாரி தரிசனத்தில் தட்டு
அப்படியா தூங்க வர
ஆளுங்க அப்படி
ஈஸியாக கொண்டு போவாங்க. பேக் சைடுக்கு எடுத்துட்டு அந்த மணி தூக்கிட்டு வரேன். அவன் தூக்கி
அண்ணா மீன் அந்த இது வெ- வெள்ளை நெத்தலி, இன்னொரு க கருப்பு கலரில் வரும்ல, அந்த நெத்தலி இப்போ கிடைக்காது அது.
ம் கிடைக்கும்.
அப்போ எல்லாமே இதுதான் வந்திருக்கு. அது வெள்ளை தானே?
இல்லை, இது வேற, அது வேற. இது இன்னொரு கருப்பு உண்டு.
அதான் அந்த கருப்பு தான், அதான் நல்லா இருக்கும்.
ஆ, அது படை.
இப்போ எல்லாருக்கும் இதான் பட்டிருக்கு. பெரிய நெத்தலி தான். அதாவது இதில் பெருசாக வராது தானே அது.
ஆ,
ஆனால் அது இது கூட வராது, அது தனியாக தனியாக பிரிஞ்சிருமோ?
பெருசாக தனியாக பிரிஞ்சு.
அப்படி இல்லை, இந்த கூனி பொடியெல்லாம் சேர்ந்து கப்பலை கவுக்கன்னு சொல்கிறது இல்லை சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தானே இதானே கூனி பொடியில் வரோம். திடீர்னு மழை வருது பாருங்க. மேகம் எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க, ஸ்பீடாக ஓடுறத பாருங்க. இது இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சுது, இப்போ உடனே மழை வந்து வந்துடுச்சு பாருங்க. இதுதான் கேரளா. மழை பெஞ்சாச்சு. ஊ, எவ்வளோ வேகமாக ஓடுது மேகம், தெரியுதா மேகம் ஓடுறது? இதான் கேரளா கவர்மெண்ட் போட்டு எப்படி போகுது பாருங்க, ஜம்முன்னு போகுது பாருங்க. போட்டு ஆடவே இல்லை. பஸ்ஸில் பஸ்ஸு கூட ஆடும், போட்டு அப்படி ஜம்முன்னு போகுது. மேலே கொக்குக்கு இருக்கு பாருங்க.
ஏகப்பட்ட கொக்குங்க இருக்குது மேலே. இது நேராக அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போகுது இந்த போட்டு. எப்படி சவாரி பண்ணாங்க? இதெல்லாம் ரேட்டு கம்மி தான். பார்ப்போம், அப்புறம் போக முடியுதா பார்ப்போம். இங்கே கொல்லத்துலேயும் பெரிய ஏரி கிடக்கு பாருங்க, போட்டிங்கெல்லாம் இருக்குது. கேரளாவே ஒரு அழகு தான், எங்கே பார்த்தாலும் ஏரி, போட்டிங்கு. இது ஃபேமிலி போட்டு. ஆனால் எங்கே வர போகுது பாருங்க. என்ன ஏரியில் குளிக்க முடியாது, அந்த அளவுக்கு அழுக்காக தான் கிடக்குது. லாஸ்ட் ஒரு போட்டு கிடக்கு பாருங்க. Kollam bus stand, bus stand பக்கத்தில் இந்த ஏரி இருக்குது பாருங்க. கேரளா வந்துல சிவப்பு கலர் பஸ்ஸு பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல ஏரியா? இது ஒரு பிரிட்ஜு. ஏரி பெருசாக பாருங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஆஹா, உன்னை நான் இணைந்தது ஏனே காணாமல் கூட.